தென்னை மரங்கள் வந்து வளர்ச்சி இல்லாமல் ரொம்ப மோசமான நிலைமையில் இருந்தது. கரையர்னு கருப்பு கலரில் தான் இலைலாம் வந்துட்டு இருந்தது. இப்போ இந்த Cocomax கேள்விப்பட்டு அதை ஊற்றின பிறகு இந்த மரங்கள்லாம் அந்த கருப்பு கலர் மாறி நல்லா மாறிடுது. காய்கள்லாம் பிடிச்சிருக்கு, நல்லா தரமாக தெரியுது காய்கள்லாம். அதனால் நல்லா பயனுள்ளதாக இருக்குது. நீங்களும் இதை யூஸ் பண்ணி பயன்பெறுங்க. தென்னை மரத்துக்கு ஒரு நல்ல மருந்து Cocomax தான். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சௌந்தரராஜன் துரை. நான் இந்த தென்காசி மாவட்டம் பரங்குன்றாபுரம் கிராமத்தில் இருக்கேன். நான் ஒரு ஸ்கூல் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் ஹெட்மாஸ்டராக இருந்து ரிட்டையர்ட் ஆகி த்ரீ இயர்ஸ் மூணு வருஷம் ஆகுது. இப்போ இங்கே என் பையன் ஒரு சின்ன கம்பெனி மாதிரி வச்சுருக்கான். அது கொஞ்சம் தென்னை மரங்கள் வச்சேன். தென்னை மரங்கள் வந்து வளர்ச்சி இல்லாமல் ரொம்ப மோசமான நிலைமையில் இருந்தது. கரையர்னு கருப்பு கலரில் தான் இலைலாம் வந்துட்டு இருந்தது. இந்த Cocomax மருந்தை பற்றி யூடியூப்பில் பார்த்தேன். அதில் தான் அந்த A P K S organic India private லிமிடெட்னு போட்டு இந்த மருந்து வந்துருந்தது. அதை வாங்கி யூஸ் பண்ண பிறகு தான் அந்த மரங்கள்லாம் ரொம்ப நல்லா இலைகள்லாம் நல்லா துளிர் விட்டு நல்லா இருக்குது. பச்சை கலரில் இருக்குது. அந்த கருப்பு கலர் மாறிக்கிட்டே வருது கொஞ்சம் கொஞ்சமாக. இந்த சில மரங்கள்லாம் அந்த கருப்பு இருக்குது, சிலது இப்படி மாறிக்கிட்டு இருக்குது. ஒரு ஆறு மரம் தான் வச்சேன். ஆறு காய்ப்புக்கு வந்துடுது உடனே டக்குன்னு. அதாவது நாலு மரம் சாதாரண மரம் ஹைபிரிட் இதில், ரெண்டு மரம் செவ்வழனி வச்சுருக்கேன், நல்லா தான் வந்திருக்கு. வேறு பலா வச்சுருக்கேன், வாழை வச்சுருக்கேன், எல்லாம் மாமரம் எல்லாமே நல்லா தான் இருக்குது. இது த்ரீ இயர்ஸ் மூணு வருஷம் ஆகுது. இது இந்த மருந்து கொடுக்க முன்னாலே அப்படி நட்டை குளிக்கலே அப்படியே நின்றுது. இலைகள் பூரா ஒரு மாதிரி கருப்பு கலர் எடுக்கும் போது வெள்ளை பூச்சி விழுந்தது. விழுந்து அதுக்கப்புறம் இலையெல்லாம் கருப்பாகி ரொம்ப கஷ்டமாகிடுது மனசுக்கு. அதுக்கப்புறம் இந்த இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன், யூடியூப்பில் பார்த்தேன். இந்த ஏபிகே ஆர்கானிக் இதை பார்த்து அதுக்கப்புறம் வாங்கி மருந்து கொடுக்க ஆரம்பித்தேன். அதாவது பத்து லிட்டர் தண்ணியில் ஒரு பாட்டில் ஒரு லிட்டர் ஊற்றிடுவேன். ஊற்றி அதை ஒவ்வொரு மருந்துக்கும் தூருக்குள்ள அப்படியே ஊற்றுவேன். ஒரு ஒவ்வொரு லிட்டர் ஊற்றிடுவேன். ஒரு இருபது நாளையிலே உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அந்த கருப்புலாம் மாறி அந்த வெள்ளை பூச்சிகள்லாம் அப்படியே உதிர்ந்துடும். இருபது நாளையிலே உங்களுக்கு அதனுடைய ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால் நல்லா பயனுள்ளதாக இருக்குது. நீங்களும் இதை யூஸ் பண்ணி பயன்பெறுங்க. தென்னை மரத்துக்கு ஒரு நல்ல மருந்து Cocomax தான். நன்றி.